மிகப்பெரிய தாக்குதலுக்கு மோடி அரசு உள்ளாக்கி இருக்கிறது. ஒரே அட்ரஸ்ல ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஒரே அப்பாவுக்கு ஐம்பது பிள்ளை பிறந்திருக்கு. எங்க? இங்க மோடியினுடைய வாரணாசி தொகுதியில குண்டர்களை திரட்டி இவர்களை மிரட்டி போலீஸை வச்சு தடியடி நடத்தி அது கண்ணீர் புகை குண்டும் ரப்பர் குண்டையும் போட வச்சது பாஜக. வணக்கம் தோழர்கள். பற்றி எரிகிறது வட இந்தியா. வட இந்திய மாநிலங்கள் எல்லாத்துலயும் போராட்டம் வெடிச்சிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் புதுசு புதுசா மாநிலங்கள்ல போராட்டம் நடக்குது. உத்தரகண்ட், ஒடிசாவில எல்லாம் கடுமையான போராட்டம் நடக்குது. நேத்து லடாக்ல மிகப்பெரிய போராட்டம் வன்முறையா மாறி இருக்கு. அருணாச்சல் பிரதேசத்துல மோடி பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருக்கும் போதே பதினேழு வயது சின்ன பையன் முழக்கமிட்டு அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வட இந்தியாவுல மிகப்பெரிய தாக்குதலுக்கு மோடி அரசு உள்ளாக்கி இருக்கிறது. மோடி அரசிற்கு நெருக்கடி முற்றி கொண்டிருக்கிறது. மக்களை ஏமாத்தி எப்படியாவது ஆட்சியை தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிற மோடிக்கு அடி மேல அடி விழுந்திருக்கு. என்ன நடக்குதுங்க வட இந்தியால? வட இந்தியாவுல போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. மணிப்பூர்ல ரெண்டரை ஆண்டுகளாக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. மோடி சுத்தி பார்க்க போனதுக்கு அப்புறம் திரும்பியும் போராட்டம், திரும்பியும் பயங்கரமான வன்முறை. இப்படியாக மணிப்பூர் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பீகார். பீகார்ல வாக்கு திருட்டுக்கு அப்புறம், ஓட்டு திருட்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய போராட்டங்களை அந்த மக்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓட்டு திருட்டுக்கு எதிராக ஒரு பக்கம் போராட்டம் நடக்குது. இன்னொரு பக்கம் வேலை கொடுங்க, வேலை இல்லை எங்களுக்கு அப்படின்னு இளைஞர்கள் பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாம சிக்கி சீரழிஞ்சது மோடி அரசு. இந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாம நிதிஷ்குமார் யாதவ் அவங்க மேல காவல்துறை ஏவி விட்டு கடுமையான தாக்குதலை செஞ்சாரு. அதை நம்ம கண்டிச்சு பேசணும். உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அங்கேயும் பயங்கர பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. இது வந்து பீகார்ல. சரி, பீகார்ல தான் இப்படி இருக்கு அப்படின்னா உத்தரகண்ட் மாநிலத்துல உத்தரகண்ட் மாநிலத்துல மாணவர்கள் வெளியே வந்து பாஜகவுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இரவு முழுவதும் ரோட்ல உட்கார்ந்து விடிய விடிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். பாஜக அரசாங்கம் வீட்டுக்கு போகணும், பாஜக எங்களுக்கு தேவையே இல்ல, பாஜக ஒரு ஓட்டு திருடி கும்பல், மோடியே ஓட்டு திருடி தான் பிரதமர் ஆனார்னு வெளியே வந்திருக்கு. ஒரே அட்ரஸ்ல ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஒரே அப்பாவுக்கு ஐம்பது பிள்ளை பிறந்திருக்கு. எங்க? இங்க மோடியினுடைய வாரணாசி தொகுதியில. அப்போ ஒரே அப்பா பேர்ல ஐம்பது பேர் போலி ஓட்டாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டாங்கன்னா எத்தனை சில்லற வேலைகளை செஞ்சு மோடி ஜெயிச்சிருப்பாரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நல்லா தெரியும், மோடி தொடர்ந்து தோத்துக்கிட்டே வராரு. ஒரு ஒரு ரவுண்ட்லயும் பின்னடைவை சந்திச்சுக்கிட்டே வராரு. கடைசியில தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட் ஆஃப் ஆகுது. ஏன்னா வெப்சைட்ல தான் உடனே எல்லாமே உடனே உடனே வரும் வரணும். வெப்சைட் ஆஃப் ஆகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் வாக்குகள் லீடிங்ல இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் பின்தங்குறாரு. ஒன்றரை லட்சம் வாக்குல ஜெயிச்சதா தேர்தல் ஆணையம் காட்டுது. இவ்வளோ பெரிய தில்லு முள்ளு மோசடி இது வச்சுதான் மோடியே ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற அதிர்ச்சி தகவல்கள் வெளியே வந்து இன்னும் பேரதிர்ச்சியை மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்துதான் உத்தரகண்ட் மாநிலத்துல இருக்கிற மாணவர்கள் இந்த ஓட்டுச்சோரியை எதிர்த்து போராட்டம் செய்யறதோட வீடியோவே வெளியிட்டு இருக்கிறாங்க, பாட்டாவே எழுதி இருக்கிறாங்க. இவன் பேப்பர் திருடன், ஓட்டு திருடன், எல்லாத்தையும் திருடுறான் இந்த திருட்டு பையன் அப்படின்னு பாட்டே எழுதிட்டாங்க. பாருங்க,
पेपर चोर गद्दी छोड़, मी अपना रास्ता मोड़। पेपर चोर गद्दी छोड़, गामी अपना रास्ता मोड़।
பாத்தீங்கல்ல, பாட்டாவே பாடிட்டியான்னு கேட்ட மாதிரி பாட்டாவே பாடிட்டாங்க மோடியினுடைய திருட்டுத்தனத்தை. இது மாணவர்கள் செய்த போராட்டம். இந்த பக்கம் நீங்க அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஒடிசாவுல பெண்கள் போராட்டம். ஒடிசாவுல பெண்கள் போராட்டம் எங்க சட்டமன்றத்துக்கு வெளியே நின்று பெண்கள் கடுமையான போராட்டம். அதுவும் காங்கிரஸ் கட்சி தலைமையில அந்த போராட்டம் நடக்குது. பெண்கள் எல்லாம் ஒன்னா திரண்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு ஒடிசாவுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்க ஒடிசாவில ஆட்சி மாற்றம் வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய ஐஏஎஸ் கலெக்டரா இருந்தவர் பாண்டியனை வைத்து அங்க ஒரு பெரிய அரசியலை செய்து அங்க ஒண்ணு இல்லாம ஆக்கி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி இருபத்தஞ்சு வருஷமா ஆட்சி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டு பாஜக வருது. இந்த பாஜக வந்த பிறகு தொடர்ந்து பெண்கள் மீது வன்முறை நடக்குது. அங்கதான் அம்மனமா போய் ஒரு குரூப்பா போறது, அம்மனமா போய் பெண்களை வந்து வல்லுறவு செய்து ஒரு பெரிய அட்ராசிட்டி அங்க நடந்துகிட்டு இருக்கு. அது குறித்து நான் பேசணும்னு எடுத்து வச்சேன், நிறைய விஷயங்கள் பேசணும்னு எடுத்து வைக்கிறேன். அதை விட அவசரமான அரசியல் செய்தி வந்தோடனே அந்த இதை விட்டுறோம். அப்படி போய் பெண்களை கரும்பு தோட்டத்துல இழுத்துட்டு போய் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து ஒரு பெரிய அட்ராசிட்டி நடந்துட்டு இருக்கு ஒடிசால. இப்ப இதெல்லாம் நடக்கிறதுனால பெண்கள் மீதான தாக்குதல் அதிகரிச்சிருக்கிறதுனால ஒட்டுமொத்த பெண்களும் சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு கடுமையான போராட்டத்தை அங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இது இன்னொரு பக்கம் போராட்டம். அப்படி இந்த பக்கம் வந்தா அருணாச்சல் பிரதேசம். அருணாச்சல பிரதேசம் ஏற்கனவே வெள்ளத்துல சிக்கி சீரழிஞ்சு மிகப்பெரிய நிலச்சரிவை கண்டு மக்கள் வாழ்வாதாரமற்றவர்களாக வீதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. பெரிய அளவுல பொருளாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, உயிரை உயிர் சேதத்தை எதிர்கொண்டிருக்கிறாங்க, மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாயிருக்காங்க அருணாச்சல் பிரதேசம். அங்க போய் வழக்கம் போல மோடி தன்னுடைய தயால குணத்தை, தாய் உள்ளத்தை காட்டுறதுக்காக போயிருக்காரு. ஒரு பெரிய கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய மேடையை போட்டு மக்களை ஆயிரக்கணக்கில் திரட்டி ஒரு பரப்புரை பிரச்சாரத்தை செய்யறாரு மோடி. அந்த பிரச்சாரத்துலதான் பதினேழு வயது சிறுவன், பெரிய ஆளுங்க கூட கிடையாது, வெறும் பதினேழு வயது சின்ன பையன், அங்க போய் என்ன கோஷம் போடுறாரு தெரியுமா?
லடாக்குக்கு மாநில அந்தஸ்து கொடு, லடாக் மக்களுக்கு பழங்குடி அந்தஸ்து கொடு, லடாக் மக்களை உண்ணாவிரதத்திலிருந்து காப்பாத்து. ஏன்னா அவங்க பத்து பதினஞ்சு நாளா உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காங்க. லடாக் மக்களை உண்ணாவிரதத்திலிருந்து காப்பாத்து அப்படின்னு கோஷம் எழுப்பியிருக்கோம். பதினேழு வயசு சின்ன பையன் அருணாச்சல் பிரதேசத்துல மோடி பேசிட்டு இருக்கும் போதே கோஷம் போட்டு காவல்துறை அவங்களை இழுத்துட்டு போகுது பாருங்க.
जबकि हमारी बीजेपी सरकार के दस सालों में अरुणाचल को एक लाख।
இதுக்கெல்லாம் இடையில லடாக்கினுடைய தலைநகரம் லாவ்ல வந்து இவ்வளவு பெரிய வன்முறை ஆயிப்போச்சு. உடனே மோடி கும்பல் என்ன பண்ணுது, இந்த வன்முறையை தூக்கி காங்கிரஸ் மேல போடுது. அங்க காங்கிரஸ் கவுன்சிலர் ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் இந்த வன்முறையை தூண்டி விட்டது அப்படின்னு காங்கிரஸ் கவுன்சிலர் மேல வன்முறையை தூக்கி போடுறாங்க. குண்டர்களை திரட்டி இவர்களை மிரட்டி போலீஸை வச்சு தடியடி நடத்தி அது கண்ணீர் புகை குண்டும் ரப்பர் குண்டையும் போட வச்சது பாஜக. பாஜக தான் தொடர்ந்து இவர்களை அச்சுறுத்துகிற வேலையை பார்த்துச்சு. அப்படி இருந்தும் பாஜக எப்படி பிளேட்டை மாத்துது? இந்த வன்முறைக்கு பின்னாடி ராகுல் காந்தி இருக்காரு, இந்த வன்முறைக்கு பின்னாடி காங்கிரஸ் இருக்கு, இந்த வன்முறைக்கு பின்னாடி ஒரு கவுன்சிலர் காங்கிரஸ் கவுன்சிலர் இருக்காரு அப்படின்னு பிளேட்டை தூக்கி போடுது. ஏன்னா ராகுல் காந்தி அசிங்கப்படுத்தி தெருவுல நிப்பாட்டிட்டாரு. ஓட்டு திருட்டு அம்பலப்படுத்தி இவங்களை தப்பிக்க முடியாத அளவுக்கு தேர்தல் ஆணையத்தையும் பாஜகவையும் போட்டு பொளந்துட்டாரு. இதுல தப்பிக்க முடியல. இதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக தான் முதல்ல இவங்க என்ன பண்ணாங்க, ஜிஎஸ்டியை குறைக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டியை கூட திரும்ப நம்ம பேச வேண்டியிருக்கு. அதுல இன்னும் பல அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு ஏமாத்து வேலை நடந்திருக்குன்னு நேத்தான் பார்த்தேன். அதை நம்ம திரும்ப பேச வேண்டியிருக்கு. இது குறைக்கவே இல்லை ஜிஎஸ்டியை, இது வேற ஒரு வழியில களவான்றானுங்க, அதையும் நம்ம பேச வேண்டியிருக்கு. மாநிலங்களுக்கான ஜிஎஸ்டி வருமானத்தை புடுங்கிவிட்டு இவன் வேற ஒரு வழியில ஜிஎஸ்டியை புடுங்கி தின்றான். புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு. எதுக்காக ஜிஎஸ்டியை திடீர்னு கூட்ட குறைச்சு நாங்க எல்லாருக்கும் தயாளமா அள்ளி தள்ளுறோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா, இங்கே காங்கிரஸை எதிர்கொள்ள முடியல, ராகுல் காந்தியை எதிர்கொள்ள முடியல. அதனால திசை திருப்புகிற வேலையாகத்தான் இவர்கள் ஜிஎஸ்டி குறைப்பு நாடகத்தை ஆடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் செய்யறாங்க. மக்கள் தன்னெழுச்சியாக போராட ஆரம்பிச்சிட்டாங்க, மாணவர்கள் தெருவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, மாநில உரிமைகளுக்காக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எதுவுமே செய்ய முடியல. இந்த போராட்டத்தின் இறுதியில நடந்த வன்முறையை, பாஜக செய்த வன்முறையை, பாஜக குண்டர்கள் செய்த வன்முறையை இங்க காங்கிரஸ் மேலையும் ராகுல் காந்தி மேலையும் போடுறாரு. அங்க போராட்டத்துல இருந்தார் இல்லையா சோனம், அங்க பத்து நாளைக்கு மேல உண்ணாவிரதம் இருந்து அவர் தான் தலைமை தாங்கி நடத்துறாரு. சோனம் ஒரு தேசிய ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, இங்க ஒரு கவுன்சிலர் வந்து ஐயாயிரம் மக்களை திசை திருப்பி கலவரத்துல ஈடுபட வைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நம்பவே முடியாத, நடக்கவே நடக்காத ஒரு வேலை. அந்த கவுன்சிலருடைய ஊருக்காரங்க ரெண்டு பேரும் அடிபட்டு காயப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தனால கோபமா போய் அவர் ஆஸ்பத்திரியில பார்த்தாரே ஒழிய அவர் இங்க வந்து கலவரத்தை தூண்டவில்லை. நாங்க தான் அந்த இடத்துல இருந்தவங்களே. இப்ப கலவரத்தை தூண்டது காங்கிரஸ் இல்லைன்னு சோனமும் வெளிப்படையா சொல்றார். அப்ப இத்தனை பேர் வெளிப்படையா சொன்ன பிறகும் அங்க பாஜகவினுடைய ஆளுநர், அந்த உள்ளூர்ல ஆளுநர் தானே அங்க எல்லாமே. அங்க பாவம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றமே கிடையாது லடாக்ல. சட்டமன்றமே இல்லைன்னு போது ஆளுநர் உட்கார்ந்து தானே அளந்து விட்டுட்டு இருப்பாரு. அப்ப அந்த ஆளுநர் உட்கார்ந்து இவ்வளவு கேவலமா சீப்பா இங்கே அளந்து விட்டுட்டு இருக்காரு. பாஜகவினுடைய இன்னொரு தலைவரா இருக்கக்கூடிய அமித் மால்வியா அந்த ஆளும் ஒரு போட்டோவை வச்சுக்கிட்டு பாருங்க பாருங்க காங்கிரஸ் அப்படின்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஒரு ஐயாயிரம் பேரு ஒரு தலைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நேர்மையா ராத்திரியும் பகலும் குளிர தாங்கி அங்க நின்னு தன்னுடைய மாநிலத்தின் உரிமைக்காக போராடி இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துறது மட்டும் இல்ல, திசை திருப்புகிற வேலையை பார்த்துட்டு போராட்டத்தை ஒடுக்கி இன்னைக்கு சோனம் அறிவிச்சிட்டாரு. என்ன அறிவிக்கிறாரு? நாங்க இனி உண்ணாவிரதம் இருக்கல, அமைதியான எங்கள் போராட்டம் இப்படி திசை திருப்பப்பட்டிருக்குன்னு வருத்தப்பட்டு உண்ணாவிரதத்தை நிறைவு பண்ணிட்டாரு நேத்தே அவர். அதோட மட்டும் இல்ல, இந்த கலவரத்துல நாலு பேர் செத்திருக்காங்க, எழுபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதைத்தான் பாஜக எதிர்பார்த்தது. அமைதியான வழியில ஒரு போராட்டம் நடக்குது, இதை நடத்த விட்டோம்னா மக்கள்கிட்ட அது பற்றி பரவிரும், அதனால இந்த போராட்டத்தை நிறுத்தணும் தான் குண்டர்களை வைத்து, பாஜக குண்டர்களை வைத்து, போலீஸை வச்சு இந்த அயோக்கியத்தனத்தை பாஜக செய்து முடித்திருக்கிறது. அப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுதுங்க, இந்தியாவுல வட இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிரான வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு, பாஜகவுக்கு எதிரான போராட்டங்கள் கூடுதலாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் ஓட்டு திருட்டுக்கு எதிராக கடுமையாக மக்கள் களத்திற்கு வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மோடி தூக்கத்தை கெடுத்திருக்கிறது, பாஜகவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, பாஜக கனவுல மண்ணள்ளி போட்டு இருக்கிறது.